மதிப்புக்குரிய பெரியோர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே சான்றோர்களே பெருந்தகைகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் தனசன் அவனுக்கு நன்றி சொல்லுகிறேன் எனக்கு அவர் ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன் அவர் அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவற்ற தனிப்பட்ட முதல்ல சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்கள உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு காரணம் என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வர்றது ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்து ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்டயெல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவங்க சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமமாக மாறிட்டால் காலி ஏற்றான்னு சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கும் தெரியாது ரெம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்பில் என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியனை பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்புனா போதும் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கிட்டேன் சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால வெட்டுறது ஒன்று அப்படின்னு நான் இருக்கேன் ஏட்ட நான் பறிப்பறிவில்லை எனக்கு எனக்கு அனுபவ பிடிப்பு தான் நிறையா இருக்கு நிறையா கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கதக வெற்றது அதுகளுக்கு நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுய புத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட என்ன நிறையா பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொன்னபோது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டி அங்கே சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே விடுறாங்க அவங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் நீட்டிக்கின் தாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன சேஷுங்கிற என்ன என்ன சே மரம் நம்ம வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின்னு அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்னே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குல கேசாயி எப்படியா இருப்போம் இவனும் ஜெயில இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழரை எட்டு ஒரே கேஸ் அப்புறம் சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு முன்னால இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமா பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்த வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடியோ எடுக்க வச்சிருவான் போட்ருக்க அவன் அவனை படாத பாடம் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கெல்லாம் நிறையா இருக்கான் எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் நீங்க பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்டம் சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன வயிற்றுக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது மரம் மரம்டா அந்த மரத்தை புத்திய அவர் சொன்னார் பார்ல்ல மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்கான் மரத்தில் வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக பேசாமல் இருப்பான் பேசாமல் இருந்து என்ன செய்வான் அங்கேருந்து மாடியிலேருந்து இவனை பார்ப்பான் இந்தவாரு விழுகிற பழத்தை பூரா இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நான் உக்காலை ரெண்டு ஆட்டையே போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தரலாம் அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போட்டாலும் மிச்சம் நாங்க சத்தம் இல்லாம இப்ப எங்க ஊர்லேயே நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா ஐயா மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் நகரமாக தாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் மா அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரமிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வளங்க அண்ணன் சொன்னாங்க பாருங்கள் மா சுப்பிரமணியன்னு சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா நம்ம வந்து சட்டமில்லாமல் நான் நடந்து வளர்க்கா தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது ஆகையினால தயவு எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்துக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்ய இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியலாக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எனக்கு அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்குன்னே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை மூட்டி கற்றுறான் அதில் ஒருத்தான் சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ளே அந்த பல்ல எங்கே இருக்குது அந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் பா போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெளில வந்தால் தானே உட்காந்துருக்கு அது ஊர்ல வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிக்கணும் இவையான் போறான்னா ஏய் நான் போகாம ஏன் ஊர்ல நான் போகாம எவன்டா போறது போகணும்ல இல்ல ஏன் எங்க கடந்து கத்துறான் எந்த குளிக்கல கிடைக்கிறான்னு தான் தெரியும் அதுல இன்னொருத்த இன்னொரு வாக்கு சொல்றான் உதயநீதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநீதி யாராரு போனும் இல்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களை சேர்ந்து வாழ்றேன் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் போகிற அதாவது தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு விட்டு அளவாக பண்ணிக்கிட்டு நான் இது அரசியல்லாம் பேசல விரும்பினேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்குது ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துலேருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு இல்லை அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட புண்ணியம் தானையா இதுக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேலை அங்க அவைய அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்தா அமெரிக்கால வந்து வந்திருக்கான் மாறி செல்லுகிறாஜு தப்பு தப்பா பேசுறாங்க நான் அடைக்கு அடைக்கி பாக்குறேன் முடியல நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதயநிதி என்ன தெரியும் அவர் அழகாக கேட்டுவிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை இருந்தாக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் தூரிஸ்டாக வந்துருக்கான் பார்த்துக்கிட்டா இருக்க முடியல இங்கே போக்க கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒரே நாளில்ப்பா மழை பயிர்ச்சி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேளை காணாமங்க அது எப்படி நீச்சலில் போய் என்ன திட்டப்பா நாங்களாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிட்டு இருக்கு ஒரு அழகான ஒரு காரியத்தை ஒரு பேருக்கு மாசு மாசுபடியாம கூடிய அளவுக்கு இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜ்கெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ள